இன்னைக்கு நாம பார்க்க போகிற அடுத்த மோட்டிவேஷன் எதுங்களா? எளிமை ஒரு வகையான செல்வம், பொறுமை ஒரு வகையான ஆயுதம். எளிமைனா உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நம்ம காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர். அவர் மாதிரி ஒரு எளிமையானவரை பார்க்கவே முடியாது. அவர் முதலமைச்சராக இருந்தாலுமே எப்போவுமே வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டிருப்பார். முதலமைச்சருங்கிற பந்தா என்றைக்குமே அவர் காமிச்சது கிடையாது. பொதுவாக சொல்லப்போனால் அவர் வாங்குகிற சம்பளத்தை தவிர வேற எதுக்குமே ஆசைப்பட்டதே கிடையாது. அவர் இறக்கும்போது கூட ஒரு இரநூறு முந்நூறு அவ்வளோதான் அவரோட பெட்டியில் இருந்தது. அந்த அளவுக்கு எளிமையானவர் நம்ம காமராஜர் ஐயா. அவர் சாப்பிட்டதும் கூட சத்துணவு சாப்பாடு, ரேஷன் அரிசியில் வாங்கின சாப்பாடு அப்படி தான் சாப்பிட்டாரு. அவங்க அம்மாவுக்கு கூட பைப்பு போட்டு கொடுக்காம பொது பைப்பில் தண்ணி பிடிக்க வச்சவர். அவர்கிட்ட எதுவுமே இல்லாதனால தான் வெளிநாடெல்லாம் போனாலும் வெளிநாட்டு பிரதமர்கிட்ட தைரியமாக நின்னார், கான்ஃபிடென்ட்டாக நின்று பேசினார். நம்மக்கிட்ட எந்த பயமும் இல்லை, எந்த விஷயத்துலையுமே ஒரு கொள்ளையடிச்சது கிடையாது. அவ்வளோ ஒரு நேர்மையானவர். அப்புறம் பொறுமை பற்றி சொன்னேன். பொறுமைக்கு முயலும் ஆமை தான். முயலும் ஆமையும் போகும்போது முயல் ஸ்பீடாக போகுது, ஆனால் அதனுடைய குறிக்கோளை அடைய முடியல. ஆனால் ஆமை வந்து தன்னோட குறிக்கோள் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு மெதுவாக போச்சு, மெதுவாக போய் சக்ஸஸ் ஆச்சு. அந்த மாதிரி தாங்க நம்மளும் நம்ம வாழ்க்கையில் எளிமையும் எளிமையாகவும் இருக்கணும், பொறுமையாகவும் இருக்கணும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.